அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்னு பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் இருபது முதல் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, பயம் தவிர்த்து பந்தா காட்ட அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பயம் தவிர்த்து பந்தா காட்ட அவன் அருள் தேவை. இப்போ அந்த தலைப்பில் இருந்தே தெரிஞ்சிருக்கலாம், பயம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் பந்தா காட்டுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதுக்கு அவன் அருள் தேவை. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ பந்தா காட்டலான்னாக்கா பயம் இருந்தாலும் வெளியில் சீனை விடலாம், சக்ஸஸ் பண்ணலாம். காரியத்தை வெற்றியடைய செய்கிறது மாத்திரமல்ல, அதன் மூலம் பெரிய அளவுக்கு லாபம், அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி, நன்மை வர்ற மாதிரி, தன வருவாய் வர்ற மாதிரி இப்படி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் ஒன்று நாலு குடையவன். அதாவது வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொத்துக்கள், சுகத்திற்குரியவன். அவன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறான். அப்போ உடம்பு சரியில்லை, ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது, ஒரு பயமாக இருக்குது. பொதுவிலேயே புதன் வந்து பயந்தாங்குழி தான். அண்டு பாசிட்டிவ்னு எடுத்துட்டா புத்திசாலித்தனம். அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த பயந்தாங்குழின்னு சொல்கிறத சில பேர் அப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. இது இந்த வேர்டுலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. அது மாதிரி பண்ணி புரிஞ்சிக்கணும் நீங்கள். பயம் இருக்கும். ஆறாம் இடத்துல போய் மறையிறப்ப, லக்னத்துக்கு ஆறில் மறையிறப்ப புதனுக்கு அந்த வீக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அவனே சுகத்துக்குரியவனாகவும் வர்றதால சுகக்கேடுகள் வர்றது, சிக்கல் வர்றது, அதனால் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு பயம் வர்றது, இப்படிலாம் இருக்கும். இருந்தாலும் பந்தா காட்டலான்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பன்னிரெண்டு கூடியவன். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதியை கொடுக்கக்கூடியவன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். எட்டாம் இடத்துல போய் மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்புனாலும் அது ஒரு ஒன்பது நாள் தாங்க. இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் அவர் வந்து மகரத்தில் இருப்பார். அப்புறம் கும்ப சுக்கிரனாக மாறுவார். சனி பகவானோட போய் சேருவார். யார் அவர் சனி பகவான் அப்படின்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடையவன், that is பூர்வ பாக்கியாதிபதியாக வரான். ஆக பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூணாம் இடத்தை பார்க்குறப்ப அந்த தைரியம் வரும், பந்தா காட்டலாம். உள்ளுக்குள்ள பயம் குழப்பம் இருந்தாலும் வெளியில சீனை விடலாம், நன்மையா இருக்கும். ஆனா ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியா இருக்கான், ஐந்தாம் இடத்ததிபதி நட்பு வீட்டில தான் இருக்கான். ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதுல இருக்கிறதும் பெரிய வெயிட்டு கிடையாது. ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்துல இருக்கிறப்ப தான் சூப்பரா இருக்கும். இது கோணத்திலேயே இருக்கிறப்ப பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்றேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ பாக்கியம் பக்கவா வேலை பார்க்கும். நீங்க பெரிய எதிர்பார்ப்பு பெரிய இது பண்ணிக்காம சிறப்பாக செய்வோம், ஜாலியாக செய்வோம், என்ஜாய் பண்ணி செய்வோம்னு அந்த காரியங்களை ஆற்றும் பொழுது எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும். அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஐந்து ஒன்பது குடையவர்கள் ஒன்பதாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. அவங்க மூணாம் இடத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறப்ப அப்படி ஒரு தைரியம் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் வழியும் பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம். அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் இந்த விஷயங்களில் தைரியமாக நீங்கள் முடிவு பண்ணலாம். குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களை அறியாமல் ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஏதோ புரியாது உங்களுக்கு, என்னமோ சொல்கிறாங்க, சரி போ பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு பயந்துக்கிட்டு ஏதோ அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுவீங்க. அது மிகப்பெரிய நன்மைகளாக மாறும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ ஆறு பதினொன்று குடைவன் பயம், குழப்பம், போட்டி, பொறாமை, சிக்கல்கள், பிரச்சனைகள் இதை கொடுக்கக்கூடியவன் கிட்டத்தட்ட உச்ச பலம், உச்ச உச்ச வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கார். அவர் ஆக்சுவலாக இருக்கிறது நீச்ச வீடு, நீச்ச வீட்டில் தான் இருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆனால் அவன் ஆறாம் இடத்ததிபதி மட்டுமல்ல, பதினோராம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். நல்ல பொதுவிலேயே நீங்கள் பேச்சு பேச்சு பேச்சோடு தான் சொல்லியிருப்பேன். நல்லா பேசுவீங்க. பேச்சாலேயே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். காரியத்துலேயும் கண்ணாக இருந்துக்குவீங்க. சுயநலமாக நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. அதனால பிரச்சனை கிடையாது, சக்ஸஸ் கிடைக்கும். பெரிய அளவுக்கு தன லாபம் வரும், வெளியில தெரியாமல் வரும். ஏன்னா நீச்ச வீட்டில் இருக்கார் இல்லைங்களா. ஆனால் வக்ரம் பெற்ற கோள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு. உங்களை அறியாமல் வெடுக்கு திடுக்குன்னு ஏதாவது பேசிடுவீங்க. பயம் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு பயம் வர்றப்ப உங்களை அறியாமல் யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் திமிரா பேசி பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்கள்ட்ட பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு கண்டங்கள் வர்ற மாதிரி வீக் ஆகுற மாதிரி வாவீங்க. ஜாக்கிரதை. அவங்கெல்லாம் இப்போ உங்கள் தொடர்புக்கு வருவாங்க. அதை கவனம் வச்சுக்கணும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் வெடுக்குன்னு பேச வச்சிரும். அது மாதிரி தான் நீங்கள் பெரிய எதிர்பார்ப்பும் வச்சுக்கக்கூடாது, கேஷுவலாக பேசிக்கணும். அண்டு மூணாம் இடத்துல இந்த சந்திரன் இருக்கிறது ஓரளவு பரவாயில்லைங்க. ஏன்னா இரண்டாம் இடத்து மூணில் இருக்கிறப்ப இந்த நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். தைரியமாக அந்த கையெழுத்து போடலாம் இந்த மாதத்தில். அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வரும். பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும். நீங்கள் ஒரு பெரிய மனுஷன் மாதிரி அழகாக பிஹேவ் பண்ணிக்க முடியும். இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் சேர்ந்து அந்த மூன்றாம் பாவத்தை பார்க்கறது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்ததிபதியான சந்திரனையும் பார்க்கிறார்கள். அப்போ மனசு ஒரு தைரியம் வரும். இந்த அக்ரிமெண்ட் கான்ட்ராக்டில் பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். அது கொஞ்சம் நேம் ஃபேமோடையே வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதியாகவும் அவர் போகிறார். இது மாத்திரமல்ல, அண்ட் மூன்றாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கார். அப்போ பேராசையான விஷயங்கள், பெரிய விஷயங்கள், பெரிய மனிதர்களிடம் கான்ட்ராக்ட், பெரிய கான்ட்ராக்ட் அப்படிலாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்ததிபதி ஏழுல இருந்து அந்த சூரியன் உங்கள் லக்னம் அண்ட் ராசியையே பார்க்கிறார். அந்த லக்னம் ராசியை பார்க்குறப்ப உங்களுக்கே அந்த ஒரு இது வரும். பெரிய மனிதர் போல் அந்த ஒரு உணர்வு, பெரிய காரியம் முடித்தோம்ல, பெரிய இது சக்ஸஸ் பண்ணோம்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வித்ராவல் ஆட்டிடியூட் இருக்காது. ஏன்னா பேசிக்கலாக நீங்கள் கொஞ்சம் அப்படி பயம் உள்ளவர்கள்ங்கிறதால எதுக்கு ரிஸ்க்குன்னு இப்படி அப்படியே வேற இருப்பீங்க. ஒரு இதில் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, இது தேவையில்லாமல் ரிஸ்க் வேண்டாம், அப்படியே தப்பிச்சுக்குவோம், இருக்கிறத வச்சு ஓட்டுவோம் அப்படிலாம் ஐடியா வரும். அதனால் ஜாக்கிரதை. நவாம்சத்தில் இந்த சூரியன் அண்டு சந்திரன் ரெண்டு பேரும் உச்ச பரிவர்த்தனை ஆயிருக்கார். அதாவது சூரியன் உச்சமாக வீட்டில் சந்திரன் இருக்கிறார், சந்திரன் உச்சமாகக்கூடிய வீட்டில் சூரியன் இருக்கிறார். அப்போ இரண்டு மூன்று இந்த மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு பக்காவா பெரிய அளவுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நல்ல விஷயங்கள் நடக்கிறது. பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம், தன தன வருவாய், அப்படி ஒரு பெரிய நல்ல விஷயங்கள், ரொம்ப லாங்கிங்காக ரொம்ப ஏக்கத்தோட எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள்லாம் அந்த மிதுனத்துக்கு நடக்கும் இந்த மாதம். நாலாம் இடத்துலையும் அந்த கேது இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை உடம்புல குழப்பம், பிரச்சனை, அண்டு நம்ம வித்தை திறமையில் குழப்பம் வர்றது, செய்யலாமா வேணாமா, இல்லாட்டி இது எப்படி முடியும், இப்படி நடந்தால் என்ன ஆகுறதுன்னு நெகட்டிவாக திங்க் பண்ணுறது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞான காரகனாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சூப்பராக இருக்கும். அண்டு இந்த புதனும் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தாங்க ஆறாம் இடத்துலேருந்து அந்த ஒரு பயம், உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி அன்ஈசினஸ் இருக்குது, சிக்கலாக இருக்குது அப்படின்லாம் பண்ணுவார். அவர் நாலு ஒன்று இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சூரியனோடு, that is மூன்றாம் இடத்ததிபதியோடு போய் சேர்ந்து நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துவார். நீங்கள் உங்களுக்கும் அந்த பார்ட்னருக்கும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக இருக்கும். அதில் சரியான புரிதல், ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணுறது. அது பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னரையும் எடுத்துக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னரையும் எடுத்துக்கலாம். நிபுணத்துவம் வெளிப்படும். உங்களை பார்த்து அவங்க வியக்கிற மாதிரி, அவங்க நம்ம நின்று நம்ம சொல்ல வந்ததை இவர் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் வரும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவாங்க, பரவாயில்லப்பா இவனை விட்டுறக்கூடாது, இவன் ஸ்கில்டு பர்சன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஏன்னா அவங்க அதை உணர முடியும். அவங்க நினச்சதை சொல்கிறது மாத்திரமல்ல, நினைக்காததை விட இது இப்படி முடியும், இந்த மாதிரி நடக்கும்னு எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு பத்தில் உள்ள ராகு சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள் இவங்கெல்லாம் கூட உங்களோட ஒத்துழைப்புக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட புதிய விஷயங்களை கற்றுக்கிறது, புதிய இதை புதிய நூதன வகையில் விஷயங்கள் செய்கிறது, தொழில் செய்கிறது, அதுக்கு அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய ஏழு பத்து கூடையவன் அந்த குரு பகவான், அதாவது கூ பாட் கூட்டாளிகள், பார்ட்னர்ஸ் அண்டு தொழில் வேலைக்குரியவன், அவன் பன்னி பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது சூப்பர். ஏன்னா பெரிய பாதகங்கள் வராது. ஆனால் நோட் பண்ணிக்கங்க, அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய பாதகங்கள் வராதுன்னு நீங்கள் அலட்சியமாக மெடிடேட் பண்ணாமல் பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னா திமிரா பேசிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசி கெடுத்துருவீங்க. உங்கள் பேச்சால் திமிரு பேச்சு இருக்கும், உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் வெளியில் பந்தா விடுவீங்க. ஏன்னா ஆண் புதன் அப்படிதான் பண்ணும். அவன் அடிக்க வந்துட்டான்னா ஓட ஆரம்பிச்சிரும், அது வேற பிரச்சனை. இது பந்தாவா பேசுகிறேன்னு சொல்லி பெரியவங்களை கெடுத்துக்கக்கூடிய இதை பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா அந்த குரு பகவான் வக்ரம் பெறப்ப, நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்றக்கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். அவன் நல்லவன் நினைப்பீங்க, அவன் கெட்டவனாக இருப்பான். கெட்டவன் நினைப்பீங்க, நல்லவனாக இருப்பான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு மெடிடேஷனுங்கிறது it is compulsory. இந்த மாதம் கண்டிப்பாக அந்த நிபுணத்துவம் உங்கள்கிட்ட வெளிப்படும். ஏன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடைசி அஞ்சு நாள் தான் அவர் எட்டாம் இடத்துல போய் மறைவார். அப்போதான் சிக்கல். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
அப்போ நல்ல கான்ட்ராக்டை, பெரிய அக்ரிமெண்ட்டு, பெரிய மனிதர்கள்ட்ட பேச்சுவார்த்தை பண்ணுறது, பெரிய இதை ரிஸ்க் எடுங்க, பக்காவாக இருக்கும். கூடவே மெடிடேட் பண்ணிக்கணும். அந்த சூரியன் போய் எட்டாம் இடத்துல மறையிறதுக்கு முன்னாடி அந்த கான்ட்ராக்ட்லாம் ப அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிக்கிறது, பெரியவங்கள்ட்ட நல்ல பேர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி அவர் எட்டில் போய் மறையிறப்போ உங்களுக்கும் அவன் மூணாம் இடத்ததிபதியாக வர்றதால வீக் ஆகும் கடைசி அஞ்சு நாள். இந்த ஸ்டார்டிங்கில் இருந்த பயம் மாதிரி இருக்கிறது மாத்திரம் அல்லங்க, பயம் இருந்தாலும் நன்மை நடக்கும் ஐந்து ஒன்பது லிங்க் ஆகிறதால. இது பெரிய மனிதர்கள்ட்டேருந்து முறிவு பிரிவுன்னு தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள் வழியாலாம் சிக்கல் வரும். ஏன்னா சூரியன் எட்டாம் இடத்துல போய் மறையிறப்ப அவங்களுக்கு பொதுவிலேயே பயம் உள்ளவர்கள் தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது அப்படின்னு பல வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதம் உண்மையிலையும் பந்தா காட்ட போகிறீங்க, நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த சூழலை சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா அந்த பயம் வராது. மற்றவங்களை சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா அந்த பயம் வராது. பயத்தை தவிர்த்து பந்தா காட்டக்கூடிய ஒரு நேரம், ஒரு சூழலாக தான் அது மாறும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.